ஏய், இந்த சென்னையும் பாருப்பா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது உலகிலே மிக உயரமான கடல் பாலம் தான். இது வேற எங்கேயும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலத்து, பாம்பன் என்கிற ஊரில் இருக்கிற பாலம் தான் இந்த பாம்பன் பாலம். இந்த பாலம் தான் கடல் மட்டத்தில் இருக்கிற ரொம்ப நீளமான பாலம். உயரம் கிடையாது, கடல் மட்டத்தில் இருக்கிற ரொம்ப நீளமான பாலம். இந்த பாலத்தை வண்டி ஓட்டுறது சூப்பராக இருக்கும். ஆனால் வண்டியை நிறுத்தி பார்க்க விட மாட்டேங்கிறாங்க இங்கே இருக்க காவலர்கள். நிறுத்தினோம்னா விபத்துகள் நடக்கும், டிராஃபிக் ஆகும் அப்படின்னா 1500 2000 வரைக்கும் ஃபைன் போட்டுருவோன்னு உடனே எடுக்க சொல்கிறாங்க. அதனால் நம்ம ரன்னிங் ட்ராவல்ஸே இந்த பாலத்தை பார்த்துட்டு இருக்கோம். போகும்போது இந்த வண்டியில் பாலத்தை நான் தான் ஓட்டிகிட்டு போனேன். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருந்துச்சு. ஒரு கடல் பாலத்து மேலே ரெண்டு பக்கம் கடலுக்கு நடுவே நம்ம வண்டி ஓட்டுற அனுபவம் தனித்துவமாக இருக்குது. பாருங்கமே, ரெண்டு பக்கம் கடல், நடுவில் பாலம். இந்த பாலம் மட்டும் தண்ணி தான் நம்ம கப்பல்லையும் படகுலையும் தான் ராமேஸ்வரத்துக்கு ராமநாத சுவாமி கோயிலுக்கு போகணும். இந்த பாலம் இருக்கிறதுனா இன்றைக்கி எளிமையாக நம்ம கடந்து போகிறோம். இது ஒரு தீவுன்னு சொல்கிறதே நம்ம மறந்து இன்றைக்கி இருக்கிறது காரணம் இந்த பாம்பன் பாலம் தான். அதுவும் இல்லாமல் இது இன்னும் ஒரு மிக சிறப்பு என்னென்னா, இந்த பாம்பன் பாலத்தை ஒட்டி இருக்கிற ரயில் பாலம் தான். இந்த ரயில் பாலத்தை பாருங்கள். இந்த ரயில் பாலம் தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, நான் சரியாக காமிக்க முடியல. அந்த ரயில் பாலத்தில் ரயில் நம்ம இப்போ ராமேஸ்வரம் போனோம்னா சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கம் கடல், நடுவில் ரயில் போகிற அனுபவம் வந்து த்ரில்லிங்காக இருக்குன்னு போனவங்க சொல்கிறாங்க. இன்னும் நான் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கல. உங்களுக்கு வாய்ப்பு வச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரெயினில் ராமேஸ்வரம் போங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.